Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Casual Home Vlogs. சேமியா வச்சு நம்ம இன்றைக்கி சூப்பரான ஸ்வீட் recipe எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான மெத்தடில் செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம வந்து பெருநாளைக்கு எப்போதுமே வந்து sheerkurma தான் வந்து செய்வோம். இந்த பெருநாளைக்கு டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்குமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த ஸ்வீட் வந்து நம்ம நார்மல் சேமியாவில் செய்கிறத விட இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக வந்து நல்லா கொஞ்சம் மொத்தமாக வந்து சேமியா இருக்கும். இது வந்து நம்ம sheerkurma சேமியா கஞ்சி செய்வோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு சேமியா தான். இது வந்து உங்களுக்கு சின்ன பேக்கெட் 10 ருபீஸ்க்கும் அவைலபிள் இருக்குது. பெருசாக வாங்கினீங்கன்னா 20 ருபீஸ்க்கும் இருக்குது. ஸோ நான் இன்றைக்கி வந்து ஃபேவரட் சேமியா தான் எடுத்திருக்கேன். இதுலேருந்து 20 ருபீஸ் பேக்கெட் இருக்குது இல்லையா, இதுதான் வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். இதுலேருந்து நான் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து இந்த சேமியா இருக்கும். நல்லா குச்சி குச்சியாக நீட்டு நீட்டமாக இருக்கும். இதை வந்து நம்ம அப்படியே சேர்க்க முடியாது இல்லையா, அதனால் உடச்சிக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாக உடச்சிடாதீங்க, ஓரளவுக்கு மீடியமாக வந்து உடச்சிக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட் செய்யும்போது நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இந்த மாதிரி அந்த 20 ருபீஸ் பேக்கெட்டில் நான் வந்து முக்கால்வாசி அளவுக்கு எடுத்துட்டேன். கொஞ்சமாக மட்டும் மிச்சம் வச்சுருக்கேன். டேபிள் ஸ்பூன் கணக்கில் சொல்லணுன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் வந்து உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸ் வந்து எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து முந்திரி, பாதாம், அதுக்கப்புறமா திராட்சை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது இதில் வந்து ஃப்ளேவருக்காக 2 ஏலக்காவும் ஒரு துண்டு பட்டையும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய்க்கு பதில் நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் காய்ச்சினதாக இருந்தாலும் பரவாயில்ல, காய்ச்சாததாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. 1/4 கப் மட்டும் பால் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு பால் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணியில் கூட வந்து செஞ்சுக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போது இதில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். உப்பு கண்டிப்பாக சேருங்க, ஸ்வீட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ கொதி வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த சேமியாவை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உடச்சி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது சேமியாவை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சேமியா வந்து நீங்கள் வறுத்து சேர்க்கணும்லாம் அவசியம் இல்லை, இப்படியே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சேமியா வந்து நல்லா வெந்து இந்த தண்ணி எல்லாமே நமக்கு நல்லா வற்றி வரணும். ஒரு 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு அந்த சேமியா நல்லா வெந்து அந்த தண்ணி எல்லாமே உங்களுக்கு வற்ற ஆரம்பிக்கும்.
இப்போ தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் இருக்குது, இது நல்லா கொஞ்சம் வத்தட்டும். ஸோ அது வரைக்கும் இடையில இடையில இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போது மிச்சம் இருந்த தண்ணியும் நல்லா வத்திருச்சு பாருங்கள். இப்போ சேமியா வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போது இதில் 1/4 கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் மைடு இருக்கு இல்லையா, அதுதான். இது சேர்க்குறதுனால நம்மளோட ஸ்வீட் வந்து நல்லா ரிச்சாக டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். இதுக்கு பதிலாக நீங்கள் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே பிஸ்தா எசன்ஸ் வந்து நான் ஒரு 4 ட்ராப்ஸ் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். க்ரீன் கலரும் கொடுக்கும், நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். ஸோ அதுக்காக நான் இதில் வந்து ஃபுட் கலர் சேர்க்கலை. நீங்கள் வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி எசன்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. க்ரீன் கலர் தான் சேர்க்கணும்னு இல்லை, நீங்கள் எந்த கலர் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இந்த ஸ்வீட்க்கு வந்து இனிப்புக்காக கண்டென்ஸ்டு மில்க் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இதுவே இனிப்பு சுவை வந்து போதும், கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டுச்சுன்னா வேணால் ஒரு 3-4 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் நீங்கள் வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு சுகர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து கண்டென்ஸ்டு மில்கே கொஞ்சமாக வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இப்போது சுகரையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நம்ம சுகர் சேர்த்துருக்கிறதுனால அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி விடும். ஸோ அந்த தண்ணியுமே வந்து நல்லா கொஞ்சம் வற்றி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கரண்டியை வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைனா வந்து அடி பிடிச்சிரும். முடிஞ்ச வரைக்கும் அடிகனமான பாத்திரம் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் சும்மா ஒரு நிமிஷம் வச்சுருந்தா போதும், நல்லா அந்த தண்ணி எல்லாமே வற்றிரும். அவ்வளோதான், சூப்பராக நமக்கு வற்றி வந்துருச்சு பாருங்கள். நமக்கு சேமியா ஸ்வீட்டுமே வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுறது மாதிரி வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் வைக்க விருப்பப்படுறீங்களோ அந்த பாத்திரத்தை எடுத்து இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் உள்ள பாத்திரம் வந்து எடுத்துக்கிறேன். இது அப்படியுமே பவுலில் வச்சு சாப்பிட்லாம், பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி செய்கிறோம். நீங்கள் வந்து பிளேட்டில் செட் பண்ணிவிட்டு கூட பீஸ் போட்டு சாப்பிட்லாம். ஸோ இப்போ வந்து நெய் அப்ளை பண்ண இந்த பாத்திரத்தில் வந்து நம்ம இந்த சேமியா ஸ்வீட்டை வந்து எடுத்து போட்டுக்கலாம். அப்படியே எல்லாத்தையுமே இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து நெய் அப்ளை பண்ணணும், அப்போ தான் நமக்கு வெளியில் ஈஸியாக எடுக்க வரும், இல்லைனா ஒட்டிக்கும். இதை நம்ம இப்போ வந்து சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து சமப்படுத்தி விட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம அப்படியே விட்டுறணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா செட் ஆகி வரும். இந்த ஸ்வீட் வந்து கூலிங்காக சாப்பிட்டாலுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும், சூடாக சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். நீங்கள் கூலிங்காக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கோங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக ஜில்லுன்னு இருக்கும். இப்போ நான் இந்த மாதிரி வந்து நல்லா சமப்படுத்தி விட்டுட்டேன். இதில் வந்து அழகுக்காக உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை வந்து இந்த மாதிரி வந்து பொடி பொடியாக வந்து கத்தியாலேயோ அல்லது வந்து திருவி இருக்கும் பார்த்தீங்களா கிரேட்டர், அதில் வந்து நீங்கள் வந்து திருவி கூட இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க.
இதை நம்ம லாஸ்ட்டில் கூட சேர்க்கலாம், ஏன்னா நம்ம கவிழ்த்து தான் விட போகிறோம். இருந்தாலுமே நீங்கள் இப்பயே சேர்த்துட்டிங்கன்னா நல்லா வந்து அதில் செட் ஆகிடும், நமக்கு கீழே விழுகாது அந்த பாதாம்லாம். ஸோ அதுக்காக தான் நான் இப்பயே வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் இப்போ வந்து அரை மணி நேரத்துக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சே வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து வெளியிலேயே கூட வச்சுக்கலாம். நீங்கள் செஞ்ச உடனே கூட சர்வ் பண்ணிடலாம் ஒரு பவுலில் போட்டு. இது வந்து கேக் மாதிரி வெட்டி பீஸ் போட்டு சாப்பிட்றதுக்காக நான் இந்த மாதிரி செய்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காக இப்போது அரை மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி வந்து நீங்கள் கத்தியை வச்சு சுற்றியும் வந்து இந்த மாதிரி வந்து எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஈஸியாக எடுக்க வரும். ஸோ பாருங்கள், இப்போ வந்து நம்ம நெய் வந்து அப்ளை பண்ணியிருந்தோம் இல்லையா, அதனால் நல்லா கவிழ்த்தோனையே வந்து விழுந்துருச்சு அழகாக. நான் இப்போ இதை வந்து திருப்பி விட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம அந்த சைடு தான் வந்து பாதாம் வந்து சேர்த்தோம் இல்லையா, ஸோ அதுக்காக. ஸோ அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியான மெத்தடில் டேஸ்டியான ஒரு ஸ்வீட் recipe வீட்டிலேயே நம்ம செஞ்சாச்சு. இது வந்து பார்க்குறதுக்கு அப்படியே வந்து குனாஃபா மாதிரியே இருக்கும். டக்குன்னு ஒரு ஸ்வீட் செய்யணுன்னா நீங்கள் வந்து ஈஸியாக இதை செஞ்சு முடிச்சிடலாம் ஒரே பாத்திரத்துலேயே. நம்ம இதில் வந்து ரிச் டேஸ்ட்டுக்காக கண்டென்ஸ்டு மில்க் மட்டும்தான் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கோம். அது வந்து உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மலாக சுகர்லேயே கூட வந்து செய்யலாம். சுகர் வந்து நீங்கள் ஒரு ஹாஃப் அ கப் அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கிட்டாலே போதும். நான் வந்து கண்டென்ஸ்டு மில்கில் நல்லா ஸ்வீட் இருக்குங்கிறதுனால நான் வந்து 1/4 கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். எக்ஸ்ட்ராவாக நம்ம 4 ஸ்பூன் அளவுக்கு சுகர் மட்டும் சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம கேக் மாதிரியே வந்து கட் பண்ணி பீஸ் போட்டாச்சு. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். அப்படியே கடித்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேமியாவை வச்சு நம்ம எப்போதும் போல் சேமியா பாயாசமே செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். பார்க்குறதுக்குமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. இந்த ஈதுக்குமே கண்டிப்பாக இந்த ஸ்வீட் recipe யை செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான சூப்பரான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அது எல்லாத்தையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா மறக்காமல் Casual home Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.